வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு மூக்கிரட்டை கீரைக்கும் சரணத்தை கீரைக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மூக்கரட்டை வேறு தாவரவியல் பெயரையும் குடும்ப பெயரையும் கொண்டது. அதே போல் சாரணத்தி கீரை வேறு தாவரவியல் பெயரையும் வேறு குடும்ப பெயரையும் கொண்டது. இது ரெண்டுக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் மக்கள் இதை தெரியாமல் ரெண்டும் ஒன்றுன்னு நினச்சிட்டு பயன்படுத்துகிறாங்க. மூக்கரட்டை கீரைக்கு பதிலாக சரணத்தி கீரை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி யூடியூப் சேனல்களில் பார்த்தீங்கன்னா இதை மூக்கரட்டை கீரையுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு சரணத்தி கீரையோட ஃபோட்டோஸும் அந்த வீடியோஸும் போட்டுட்ருக்காங்க. அதே போல் மக்கள் நிறைய பேர் இதை கிராமங்களையும் சரி நகரங்களையும் சரி மூக்கரட்டை கீரைக்கு பதிலாக சரணத்தி கீரையை பயன்படுத்துகிறாங்க. அது மூக்கரட்டை கீரை அப்படின்னு நினச்சிட்டு இந்த கீரையை பயன்படுத்துகிறாங்க. அதனால் என்கிட்ட மக்கள் கேட்டாங்க, ஒரு சிலர் கேட்டாங்க, இது ரெண்டும் வேறு வேறையா இல்லை ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ பதிவை நான் பதிவு பண்ணுறேன். மூக்கிரட்டை கீரை வேறு சரணத்தி கீரை வேறு அப்படிங்கிறத தெளிவாக நாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதாவது மூக்கிரட்டை கீரை அப்படிங்கிறது சாதாரணமாக சாலையோரங்களில் முளைத்து கிடக்கக்கூடிய ஒரு களைச்செடி ஆகும். இதை விளைநிலங்களில் அதிக அளவு களைச்செடியாக வரும். அதனால் மக்கள் விவசாயிகள் வெட்டி எரிஞ்சிருவாங்க. ஒரு சிலர் தெரிஞ்சவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்படி இந்த மூக்கரட்டை எப்படி இதனுடைய தாவர அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு குறுஞ்செடி. மூக்கரட்டை ஒரு குறுஞ்செடி வகையை சேர்ந்தது. நிலத்தில் படர்ந்து நீண்ட கிளைகளை கொண்டதாக படர்ந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் அளவுக்கு சுற்றிலும் படர்ந்திருக்கும். இதனுடைய வேர் பார்த்திங்கன்னா தடிமனாக இருக்கும். இதனுடைய கீழே வேர் தடிமனாக இருக்கும். அதனால் அது பூமிக்குள்ளே தான் இருக்கும். அந்த வேர் அந்த வேர் தான் ஒரு முக்கிய, அந்த வேரும் முக்கிய ஒரு மருத்துவ பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த இதனுடைய தண்டு பகுதி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறமாக இருக்கும். சிவப்புனா இளம் சிவப்பு நிறமாக இருக்கும். இந்த தண்டில் ரோமமானது காணப்படும். இலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சமமற்றவையாக இருக்கும். வட்ட வடிவ மழுங்கிய முட்டை வடிவானது, வட்ட வடிவானது, மழுங்கிய முட்டை வடிவானது, வட்ட வடிவானது. விளிம்புகளில் அலை அலையாக இருக்கக்கூடிய அந்த விவி மார்ஜின்னு சொல்லக்கூடிய அலையடித்து காணப்படும். இலைகளின் விளிம்புகளில் மேடு பள்ளம் மேடு பள்ளமாக அந்த மாதிரி இருக்கும். இலைகளில் மேல் பகுதி பச்சை நிறத்தில் காணப்படும். கீழ்ப்பக்கம் சற்று வெளுத்து இருக்கும். மேல் பகுதி பச்சை நிறத்தில் இருக்கும், கீழ்ப்பகுதி சற்று வெளுத்து இருக்கும்.
இதுலேயும் வந்து சின்ன சின்ன ரோமங்கள் காணப்படும். இந்த இலையில் வந்து சின்ன சின்ன ரோமங்கள் காணப்படும். இதனுடைய இலை காம்பு வந்து 1 சென்டிமீட்டர் நீளமுடையது. இலை காம்பு 1 சென்டிமீட்டர் நீளமுடையது. இதனுடைய மலர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 முதல் 10 இருக்கும். இதனுடைய மலர்கள் ஒரு பூவில் வந்து 4 முதல் 10 மலர்கள் ஒன்றாக இருக்கும். இந்த பூவின் நீளம் வந்து 4 மில்லிமீட்டர் அளவு. இந்த பூவினுடைய நீளம் வந்து 4 மில்லிமீட்டர் இருக்கும். இந்த பூ வந்து இளஞ்சிவப்பு, பிங்க் கலர் அப்படின்னு சொல்லக்கூடிய இளஞ்சிவப்பு நிறத்தை கொண்டது. மலர்கள் வந்து இலை கோணத்திலோ அல்லது முனையிலோ காணப்படும். மலர்கள் ஒன்றாக 4 முதல் 10 வரை 4 மில்லிமீட்டர் நீளத்தில் இலை கோணத்திலோ அல்லது முனையிலோ, டெர்மினலி ஆர் ஆக்சிலரின்னு சொல்லுவாங்க, இதில் வந்து இருக்கும். முனையிலோ இலை கோணத்திலோ அல்லது முனையிலோ காணப்படும். இந்த பூவில் பார்த்திங்கன்னா மகரந்தங்கள் 3 இருக்கும், பெருசாக இருக்கும். இந்த பூ வந்து பூவோட அமைப்பு பார்த்திங்கன்னா சின்ன ஒரு குழா, ரேடியோ குழா மாதிரி இருக்கும், சிறுசாக இருக்கும். இதனுடைய காய் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காயினுடைய நீளம் வந்து நீள அகலம் 3 × 1 மில்லிமீட்டர். நீளம் வந்து 3 மில்லிமீட்டர், அகலம் வந்து 1 மில்லிமீட்டர் இருக்கும். 3 × 1 மில்லிமீட்டர். இந்த காயில் 5 வரிகள் கொண்டதாக இருக்கும். இந்த காயில் வந்து இந்த பீர்க்கங்காயெல்லாம் பார்த்திங்கன்னா வரி வரியாக இருக்கும்ல, அது போல் மிகச்சிறியதாக 5 வரிகளை கொண்டதாக இருக்கும். அந்த காயில் வந்து சுரப்பிகள் காணப்படும், கிளான்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சுரப்பிகள் காணப்படும். இதுதான் மூக்கரட்டை, ஒரிஜினல் மூக்கரட்டை கீரையின் தாவர அமைப்பு. இந்த அமைப்பை வச்சு தான் நம்ம அந்த இலையை வந்து கீரையை வந்து கண்டுபிடிக்கணும். இந்த மூக்கரட்டை வந்து மருத்துவத்தில் எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய வகையான பயன்கள் இருக்குது. இந்த பயன்கள் எல்லாம் நம்ம சொல்கிறத கேட்டு நீங்கள் உடனே போய் பயன்படுத்திக்கிறாங்கன்னா தகுந்த மருத்துவர்கிட்ட போயிட்டு நீங்கள் சித்த மருத்துவர்கிட்டயோ, ஆயுர்வேத மருத்துவர்கிட்டயோ, ஹோமியோபதி, யுனானி, இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தக்கூடிய இந்த இந்திய மருத்துவ முறைகளை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய மருத்துவரிடம் போய் கலந்து ஆலோசனை பெற்று அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடணும். ஏன்னா உங்களுடைய உடல் கண்டிஷன் என்னன்னு தெரியாது. அதனால் இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி தகுந்த மருத்துவரிடம் கலந்து ஆலோசனை பெற்ற பின்பு நீங்கள் சாப்பிடலாம். இப்போது இந்த மூக்கரட்டை கீரையின் பயன்கள், மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இரத்த அணுக்களை அதிகரிக்க உதவுவதாக சொல்கிறாங்க. இரத்த அணுக்கள் வந்து இந்த ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள், வெள்ளை அணுக்கள், பிளேட்லெட்டுகள் அப்படின்னு 3 விதமான செல்கள் இருக்குது. இரத்த அணுக்கள் இது வந்து நமது எலும்பு மஜ்ஜையில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த அணுக்கள் உடலில் சீராக இருக்க வேணும்னா வாரம் ஒரு முறை இந்த கீரையை வந்து உணவாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் மூக்கரட்டை கீரையுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கூட்டாக செய்து சாதத்தில் பிசைந்து சாப்பிடும் பொழுது இரத்த அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலுக்கு பலம் கொடுக்கும், உடலில் வாத நோய்கள் இல்லாமல் செய்யும் அப்படின்னு இந்த மூக்கரட்டை கீரையினுடைய பயன்கள் இருக்குது. இது வந்து ரத்தத்தில் அணுக்களை வந்து அதிகரிக்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இருக்கிற மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூலத்தை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மூலத்தை வந்து எப்படி குணப்படுத்தும் அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கு எப்படி நம்ம இந்த மூக்கரட்டை கீரையை சாப்பிடணும் அப்படின்னா, மூக்கரட்டை கீரையை சுத்தம் செய்து அம்மியில் வைத்து மை போல் அரைச்சிக்கணும். இதை சிறு நெல்லிக்காய் அளவு எடுத்து வாயில் போட்டு விழுங்க வேண்டும். பிறகு வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். மூக்கரட்டை கீரையை சுத்தம் செய்து அம்மியில் வைத்து மை போல் அரைத்து சிறு நெல்லிக்காய் அளவு எடுத்து வாயில் போட்டு விழுங்க வேண்டும். பிறகு வெதுவெதுப்பான நீரை குடிக்க வேண்டும். தினமும் 2 வேளை காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தால் மூலம் குணமாகும் அப்படின்னு இந்த மருத்துவ குறிப்பு இருக்குது. மூலத்தை வந்து இது கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லுது. அதே போல் மூக்கரட்டை குடையை எடுத்துக்கொள்ளும் போது அதிக அளவில் காரம் சேர்த்துக்கொள்ளக்கூடாது உணவில். மூக்கரட்டை கீரையை வந்து எடுத்துக்கொள்ளும் போது காரம் வந்து உணவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பாயிண்டை சொல்லியிருக்கிறாங்க. அதிக உஷ்ணம் தரக்கூடிய உணவையும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிகமாக உஷ்ணம் தரக்கூடிய உணவையும் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. உடலுக்கு குளிர்ச்சி தரும் உணவுகள் தான் எடுத்துக்க வேண்டும். புளிக்கு மாறாக எலுமிச்சை பழத்தையும் மிளகாய்க்கு பதிலாக மிளகையும் சேர்த்துக்கொள்ளலாம். இது மலக்குடலையும் சுத்தம் செய்யக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மூலத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பில் இருக்குது. இந்த மூலத்தை வந்து மூக்கரட்டை கீரை குணப்படுத்துறதா சொல்கிறாங்க. அதே போல் வாத நோய்களுக்கு மருந்தாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சித்த மருத்துவத்தின்படி மூக்கரட்டை கீரையின் வேர்களை நீர் விட்டு காய்ச்சி மிதமாக அருந்தி வருவதால் வாத நோய்கள் வராமல் தடுக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூட்டுகளில் வீக்கம் இருந்ததுன்னா இது வந்து குணப்படுத்துன்றாங்க. அதுக்கு எப்படி சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா, மூட்டு வலிகளோடு மூட்டுகளில் வீக்கம் இருந்தால் அதை குறைக்க மூக்கரட்டை கஷாயம் குடிக்கலாம். மூக்கரட்டை கீரையுடன் சீரகம், பெருங்காயம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் குறையும். தங்க முடியாத மூட்டு வலி உபாதையும் குறையக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூக்கரட்டை வந்து வாத நோய்களுக்கும் மருந்தாக பயன்படுது. மூட்டுகளில் வீக்கம் இருக்கிறதுக்கும் மூட்டுகளில் வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் மருந்தாக பயன்படுது. அதே போல் கபம் சார்ந்த நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உடலில் உண்டாகும் கபம் சார்ந்த நோய்களுக்கு மூக்கரட்டை கீரை ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது சித்தர் கற்ப முறை புத்தகம். இவை மூச்சு குழாயை விரிவாக்கும் தன்மை கொண்டிருக்கிறதால ஆஸ்துமா நோய்களுக்கான நல்ல மருந்தாக செயல்படுகிறது. உடலில் நச்சு நீரால் சளியும் மூச்சு திணறலும் உண்டாகி மூக்கடைப்பை உண்டாக்கும். இந்த மூக்கடைப்பு இருக்கும்போது மூச்சு திணறலும் ஏற்படும். இந்த மூக்கரட்டை கீரையை மூக்கரட்டை வேரில் சிறிது மிளகுத்தூள் கலந்து மூக்கரட்டை கீரை கஷாயத்தில் சிறிது மிளகுத்தூள் கலந்து குடித்து வந்தால் மூச்சு திணறல் பாதிப்புகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேறுவதற்கு இந்த மூக்கரட்டை கீரை பயன்படுகிறது. உடல் உறுப்புகளில் கழிவை வெளியேற்றும் செயலை இவை செய்கிறது. கல்லீரல் மற்றும் சிறுநீரக கழிவுகளை சிறந்த முறையில் வெளியேற்ற இவை உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ குறிப்பில் இருக்குது. mookirattai குறித்து ஆய்வு செய்யும் போது இவை இரத்தத்தில் அதிகரிக்கும் யூரியா கிரியேட்டினின் அளவை குறைப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறது. இதில் இருக்கும் போயரவினோன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் உடலில் உண்டாகும் தசை பிடிப்புகளை இழக்கும் தன்மை கொண்டதாக இருக்கிறது. அதனால் இதய தசைகளில் உண்டாகும் பாதிப்பினை இதை தடுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சமையலில் மூக்கரட்டை கீரையை சேர்த்து வாரம் ஒரு முறை உண்டு வருவதால் உடலுக்கு வாயு சம்பந்தமான நோய்கள் வராது. இவ்வாறு உண்பதினால் இரத்த சோகை, காமாலை போன்ற நோய்கள் உடலை அணுகாது. மேலும் இரத்த விருத்தி செய்து உடலுக்கு ஆண்மையையும் அழகையும் இந்த mookirattai கீரை ஊட்ட வல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் mookirattai கீரையின் பயன்கள், மூக்கரட்டையுடைய வேரின் பயன்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.